Hi friends, welcome to Devathai illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெள்ளருக்கும் விநாயகரை எப்படி பிரதிஷ்டை பண்ணணும், எப்படி வச்சு வணங்கணும், என்ன மாதிரியான பூஜை பண்ணணும், அது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து ஒரு கோயிலிருந்து வெள்ளருக்கு விநாயகர் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த மாதிரி வெள்ளருக்கு விநாயகர் வாங்கிட்டு வந்து அப்படியே நம்ம வைக்கக்கூடாது. வெள்ளருக்கு அப்படிங்கிறது வந்து சூரியனோட ஆதிக்கம் நிறைய இருக்கிறது. இதை வந்து வீட்டில் நம்ம அப்படியே வச்சோம் அப்படின்னா அந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா சுட்டெரிக்கிற அந்த சூடு இருக்கும். அதை வந்து வீட்டில் நம்ம வைக்கக்கூடாது. அதனால் அதுக்கு மேலே நம்ம மஞ்சள் பூசி அதை குளிர்விச்சு அப்படி தான் நம்ம வந்து பூஜை அறையில் வச்சு நம்ம வெள்ளருக்கு விநாயகரை வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்யும்போது தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். வெள்ளருக்கு விநாயகர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஆண் கடவுள். அதனால் நம்ம மஞ்சள் மட்டுமே பூசாமல் அதில் வந்து சந்தனமும் மிக்ஸ் பண்ணி நம்ம பூசி நம்ம பூஜை அறையில் வைக்கணும். இப்படி வச்சு வழிபடும் போது தான் நம்ம வந்து வீட்டில் நான்வெஜ் சமைப்போம், வீட்டில் வந்து பசங்க இருப்பாங்க, நம்ம கோயில் மாதிரி நம்ம வந்து பரிசுத்தமாக இருக்க முடியாது. அதனால தான் நம்ம வெள்ளருக்கு மேலே இந்த மாதிரி மஞ்சள் சந்தனம் நம்ம பூசி வைக்கும்போது நம்மளுக்கு எந்த தோஷமும் வராமல் இருக்கும். நான் வந்து ஒரு பிளேட் எடுத்திருக்கேங்க. அது மேலே வந்து மஞ்சள் தடவிட்டு ஸ்வஸ்டிக் வந்து வரைஞ்சிருக்கேன். இன்னொரு பிளேட் எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே தான் நம்ம வெள்ளருக்கு விநாயகரை வைக்க போகிறோம். செம்பு பிளேட்டில் அச்சதை போட்டு அதுக்கு மேலே பூ போட்டு அதுக்கு மேலே நம்ம வெள்ளருக்கு விநாயகரை வைக்க போகிறேன். இந்த செம்பு பிளேட்டில் வெள்ளருக்கு விநாயகர் வைக்கும்போது இன்னுமே வந்து சிறப்பானதாக இருக்கும். உங்கள் வீட்டில் வெள்ளருக்கு விநாயகர் வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அதில் மஞ்சள் பூசாமல் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக மஞ்சள் பூசுங்க. அப்படி மஞ்சள் பூசி நம்ம வச்சு வழிபாடு செய்யும்போது நம்மளோட வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். விநாயகருக்கு அருகம்புல் மாலை போடுறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதை வந்து நம்ம மஞ்சள் தண்ணியில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதை மாலையாக நம்ம தொடுத்து விநாயகருக்கு நம்ம போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கடையில் வாங்குறது இல்லை நம்ம வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது பொறிக்கிறது எதுவாக இருந்தாலும் நம்ம கொஞ்ச நேரம் மஞ்சள் தண்ணியில் நினச்சி வச்சுட்டு அதை மாலையாக தொடுத்து நம்ம பிள்ளையாருக்கு வந்து போடும்போது ரொம்ப நல்லதாக இருக்குங்க. கருகம்புல் மாலை வந்து பிள்ளையாருக்கு போட்டு நம்ம பூஜை பண்ணும்போது நம்மளோட வேண்டுதல் வந்து நிறைவேறும். நம்மளுக்கு பண வரவு, காரிய தடை, எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே வந்து பிள்ளையாரை ஃபஸ்ட்டு நம்ம கும்பிட்டு தான் வந்து மற்ற தெய்வங்களை நம்ம கும்பிடுவோம். அதனால் பிள்ளையாருக்கு வந்து அருகம்புல் மாலை வைக்கிறது ரொம்ப நல்லது. எருக்கம் பிள்ளையார் வாங்கும் பொழுது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், தண்டு பகுதியிலான பிள்ளையாரை வாங்காமல் வேர் பகுதியில் செஞ்சுருப்பாங்க. அந்த மாதிரியான பிள்ளையாரை வாங்குறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பிள்ளையார் கடையில் வந்து பார்த்திங்கன்னா வேர்லேயும் இருக்கும், தண்டு பகுதியிலையும் செஞ்சு வச்சுருப்பாங்க. நல்லா தேடி பார்த்து வேர் பகுதியில் செஞ்சுருக்கக்கூடிய எருக்கம் பிள்ளையாரை வாங்கி வச்சு நம்ம பூஜை பண்ணும்போது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு முன்னாடி எருக்கம் செடி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு கூட நம்ம பூஜை பண்ணலாம். அந்த எருக்கம் பூக்களை வந்து பிள்ளையாருக்கு போட்டு நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எருக்கம் செடி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண்டிஷ்டியை வந்து நீக்கும். இந்த பூஜை செய்யும் போது பிள்ளையார் பாட்டு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம பாடி பூஜை பண்ணலாம். இல்லைன்னா நம்ம டிவியில் போட்டு விட்டு அந்த பாட்டை வந்து கேட்டுகிட்டே நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். முதல் முதல் கடவுளான விநாயகரை நம்ம எந்த பூஜை செஞ்சாலும் என்ன காரியங்கள் செஞ்சாலும் முன்னாடி வச்சு நம்ம பூஜை பண்ணுவோம்.
இந்த எருக்கம்புல் விநாயகரை நம்ம பூஜை பண்ணி நம்ம வீட்டில் வைக்கிறதுனால நம்ம வீட்டில்
நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கிறத உணரலாம். பூஜை அறையில் தினந்தோறும் இந்த எருக்கம்புல் பிள்ளையாரை வச்சு பூஜை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் கடன் தொல்லைகள் இருந்துச்சுன்னா அது எல்லாம் வந்து சரியாயிரும். அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பலனை வந்து இது கொடுக்கும். எருக்கம்புல் பிள்ளையாரை எப்பவுமே நம்ம வந்து உயரத்தில் தான் வைக்கணும். தரையில் மித்த கடவுளை வைக்கும் போது அந்த மாதிரி நம்ம வைக்கக்கூடாது. கொஞ்சம் எல்லா கடவுளை விட கொஞ்சம் உயரமான பகுதியில் நம்ம இந்த எருக்கம்புல் பிள்ளையாரை வைக்கணும். பிள்ளையாரையே வந்து நம்ம உயரமான பகுதியில் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி வைக்கும்போது இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். நம்மளோட வேண்டுதல் வந்து நல்லா நிறைவேறும். நம்மளோட பூஜைக்கான பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். எருக்கம்புல் பிள்ளையாருக்கு நம்ம எப்பவுமே வந்து பூஜை பண்ணும்போது இந்த மாதிரி மஞ்சள் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். வேறு எந்த பிள்ளையாருக்கும் இந்த மாதிரி மஞ்சள் பூச வேண்டியதில்லை. இந்த எருக்கம் பிள்ளையாருக்கு மட்டும் மஞ்சளும் அருகம்புல்லும் வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். நெய்வேத்தியமாக வந்து சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் பால், கல்கண்டு, ஏதாவது ஒரு ட்ரை கிரேப்ஸ் அந்த மாதிரி நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம பூஜை பண்ணலாம். ரொம்ப எளிமையாக வணங்கக்கூடிய கடவுள் பார்த்திங்கன்னா நம்மளோட விநாயகர் தான். நம்ம வந்து சங்கடகரா சதுர்த்தி மாதத்தில் ஒரு நாள் வரும். அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி விநாயகர் வச்சுருந்தோம் அப்படின்னா பூஜை பண்ணலாம். எருக்கம்புல் பிள்ளையார் வச்சுருந்தோம் அப்படின்னா அவருக்கு வந்து நம்ம இந்த மாதிரி பூஜை பண்ணலாம். இந்த மஞ்சள் வந்து எப்பப்பெல்லாம் தேய்க்கணும்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு 6 மாதத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த மஞ்சளோட வீரியம் வந்து கம்மியாயிரும். அதனால் இந்த பிள்ளையாருக்கு 3 மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை 6 மாதத்துக்கு ஒரு தடவை மஞ்சள் சந்தனம் கலந்து நம்ம இந்த பிள்ளையாருக்கு வந்து நம்ம தடவி வைக்கிறது வந்து இந்த பிள்ளையாருக்கு இன்னும் சக்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த பிள்ளையாரை எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தென்மேற்கு பகுதியில் வச்சு வழிபடுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். குபேர மூலையில் வச்சு வழிபடுறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நம்ம பூஜை அறையிலேயே குபேர மூலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம அந்த இடத்துல வச்சு வழிபடுறது இன்னும் கூடுதல் சிறப்பை வந்து கொடுக்கும். தென்மேற்கு மூலையில் கிழக்கு பார்த்த மாதிரி பூஜை அறையில் வந்து நம்ம வைக்கணும். பிள்ளையார் பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கணும். தென்மேற்கு மூலையில் வந்து பிள்ளையார் உட்கார வைக்கணும். அது உயரமான இடத்துல வந்து நம்ம உட்கார வைக்கணும். நல்ல ஒரு மனையில் வந்து இந்த பிள்ளையாரை நம்ம வைக்கும்போது நல்ல ஒரு சிறப்பை வந்து கொடுக்குங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எருக்கம் பிள்ளையார் வச்சுருந்தீங்க அப்படின்னா சும்மா வச்சு வழிபட்டுட்டு இருக்காமல் இந்த மாதிரி மஞ்சள் சந்தனம் கலந்து பூசி நம்ம வழிபாடு செய்யும்போது இன்னும் கூடுதலான சிறப்பை வந்து கொடுக்கும். பிள்ளையார் உங்களுக்கு எல்லா வகையான செல்வங்களையும் கொடுக்கும்.